மினிமம் ப்ரைஸ் 5951 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 6200. அப்போ 59 ரூபாயிலேருந்து 62 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தானில் ஜோத்பூர் கிரைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5700 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 5700. அப்போ 57 ரூபாய்க்கு வந்து நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் பரன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 6440 ரூபா, மேக்ஸிமம் ப்ரைஸ் 7150 ரூபா. 64 ரூபாயிலேருந்து 71 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோ கிடைக்கிது மக்களே. அடுத்து ராஜஸ்தானில் கோட்டா நல்ல ஃபேமஸான ஒரு ஏபிஎம்சி அது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 5600 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 6400 ரூபா. அப்போ 56 ரூபாயிலேருந்து 64 ரூபாய்க்குள்ளே ஒரு கிலோவுக்கு வந்து நம்ம.